அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருடப்பிறப்பு ஸ்பெஷல் இனிப்போடு ஆரம்பிக்கலாமா? பால் பாயாசம், வெறும் சேமியா மட்டுமே வச்சு ஒரு டேஸ்டியான பால் பாயாசம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சேமியா பால் பாயசம் செய்யறதுக்கு பேம்பின் சேமியா தான் எடுத்திருக்கேன். இந்த சேமியாவில் பாயசம் மட்டும்தான் செய்வாங்க. இந்த மாதிரி கேட்டு வாங்கிக்கோங்க. 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது தாராளமாக 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இதில் செய்யலாம். இப்போ இந்த சேமியா வறுத்த சேமியா தான், ஆனாலுமே நம்ம ஒரு முறை வறுத்து எடுத்துக்க போகிறோம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், சீக்கிரத்தில் குழையாது, கெட்டி ஆகாமல் இருக்கும் வறுத்து சேர்த்திங்க அப்படின்னா. இப்போ இதை வறுக்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரொம்பலாம் எண்ணெய் சேர்த்து அதை வறுக்கணும்னு அவசியம் இல்லை. குழம்பு தாளிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாகவே போட்டு இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். மொத்தமாக போட்டு வறுத்தோம் அப்படின்னா எண்ணெய் நிறைய தேவைப்படும், அந்த அளவுக்கு தேவையில்லை. இந்த அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்து நம்ம எடுத்து அந்த 100 கிராம் சேமியாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு லேசாக செவக்கணும். இந்த அளவுக்கு இந்த கலர் வந்த பிறகு இந்த மாதிரி எடுத்து நீங்கள் தட்டில் வச்சுருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பாயசம் செய்யறதுக்கு 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு சூடேறினா போதும். இந்த சேமியாவை நம்ம வறுத்து எடுத்துருக்கோம் இல்லையா, அதை நல்லா ஆற விட்டுக்கலாம். ஆறின பிறகு இதை லேசாக உடச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப பொடி பொடியாக நொறுக்கிறாதீங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே இந்த அளவுக்கு நம்ம நொறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நல்லா சூடேறின தண்ணி, கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, நல்லா சூடேறினா போதும். இந்த வறுத்த சேமியாவை இந்த தண்ணியில் சேர்த்துடலாம். 100 கிராம் சேமியாவுக்கு 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஆறின பிறகு கெட்டி ஆகாமல் நல்லா ஒரு லிக்யூடாகவே இருக்கும் இந்த பாயாசம். அதனால தான் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேமியா வேகிறது 90% வேக வச்சு எடுத்துக்கணும். 10 நிமிஷம் போதும், நல்லா வெந்துடும். இப்போ 10 நிமிஷம் கழித்து இதை நல்லா வேக வச்சு பார்க்கலாம். 90%க்கு நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். கையில் எடுத்து நான் அப்படி நசுக்கணும் அப்படின்னா நல்லா நசுங்கி வரணும். சேமியா பர்ஃபெக்டாக வெந்துருச்சு. நெக்ஸ்ட்டு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒயிட் சுகர் தான் ஆட் பண்ண போகிறேன். நம்ம 100 கிராம் சேமியா சேர்த்துருக்கோம். 200 கிராம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இனிப்பு சரியாக இருக்கும். ஓவர் இனிப்பு வேணும் அப்படின்னா கூட ஒரு 50 கிராம் சேர்த்துக்கலாம். நீங்கள் சரி இனிப்பு வேணும் அப்படின்னா 200 கிராம் சேர்த்திங்கனாலே போதும். இப்போ இந்த சர்க்கரை கரையணும். கரைஞ்சா போதும், அதுக்கு மேலெல்லாம் கொதிக்க விடக்கூடாது. சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இதை இறக்கி வச்சிடணும். இதுக்கு மேலே நம்ம அடுப்பு மேலே வைக்கக்கூடாது. இப்போ சுகர் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை அப்படியே கீழே இறக்கி வச்சுருங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு. நெக்ஸ்ட்டு பேன் சூடு பண்ணியிருக்கேன். 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் 10 முந்திரி சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஓரளவுக்கு செவந்த பிறகு திராட்சை கொஞ்சமாக திராட்சையும் சேர்த்துட்டு அந்த திராட்சை நல்லா பொசு பொசுன்னு எலும்பி வரும், அந்த அளவுக்கு மட்டும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இந்த நெய்யோடவே சேர்த்து நம்ம அந்த சேமியா வெந்ததில் அப்படியே சேர்த்துருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வாசத்துக்கு கொஞ்சமாக ஏலக்காய், ஒரு 2 ஏலக்காவை நல்லா பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் ஆறுனாலும் உங்களுக்கு வந்து நல்லா லிக்யூடாகவே இருக்கும், திக்காகவே ஆகாது. நெக்ஸ்ட்டு மில்க் பவுடர், அதாவது பால் பவுடர் இருக்கு இல்லையா, அது நான் ஒரு 60 கிராமுக்கு எடுத்திருக்கேன். 60 கிராம், 100 கிராம் சேமியா சேர்க்க போகிறீங்கன்னா 60 கிராம் பால் பவுடர். இதை வந்து நல்லா காய்ச்சி ஆறுன பால் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளருக்கு கூட எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம இந்த மில்க் பவுடரை நல்லா கலந்து எடுத்துக்க போகிறோம். அந்த கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பால் பாயசம் இந்த மாதிரி மில்க் பவுடர் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண வீட்டுங்களில் சாப்பிட்ற மாதிரியான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம சுடுதண்ணிலையோ வெறும் பச்சை தண்ணியிலலாம் கலக்கக்கூடாது. காய்ச்சி ஆறுன பாலில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துட்டு அந்த சேமியாவை வேக வச்சோம் இல்லையா, அதில் இப்போ ஊற்ற போகிறோம். இதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பு மேலே வச்சுலாம் கிண்டக்கூடாது. சேமியாவை வேக வச்சு சர்க்கரையை கரையை விட்டு இறக்கிட்டோம். இது கூட கலந்து வச்ச பால் பவுடரை ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே நீங்கள் ஸ்டவ்வில் ஆன் பண்ணி கொதிக்க வைக்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. சேமியாவை நல்லா வேக வச்சு கொதிக்க கொதிக்க இறக்கிட்டு இந்த பால் பவுடரை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துட்டோம் அப்படின்னா கல்யாண வீட்டுங்களில் இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பால் பாயசம் ரெடி. இது ஆறுனாலும் ஓரளவுக்கு தான் திக்காகும், ரொம்பலாம் திக்காகாது. சாப்பிட்ற மாதிரியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். கண்டிப்பாக நீங்களும் இந்த தமிழ் வருட பிறப்புக்கு இந்த பாயசத்தை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.